கண்டி மாத்தளை வீதியிலுள்ள
அலவத்துகொடையின் ரம்புக்கெல பிரதேசத்தில் நவம்பர் 29, 2025 அதிகாலை 1 மணியளவில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்கும்புர அலவத்துகொடை வீதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தினால் கிராமத்தின் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது.
நள்ளிரவில் ஊரே தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த ஒரு தருணம்.
நள்ளிரவு 1 மணி அளவில் சுமார் 50 வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த 50 குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியாதுள்ளது. சுமார் 50 குடும்பங்களை சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமல் போயிருக்கிறது. இதுவரை இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்த 10 பேரின் சடலங்கள் மீட்பு, மேலும் 150 பேரை காணவில்லை.
இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த கணம் சுற்றுமுற்றும் இருந்த பாறைகளும் மண்மேடுகளும்
அவர்கள் மீது சரிந்து விழும் என அவர்கள் தமது கனவில் கூட கண்டிருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது வீடுகளை முழுவதுமாக விழுங்கிக் கொள்கிறது. உள்ளே மனிதர்கள், குழந்தைகள், முதியோர்கள், நோயாளர்கள் எல்லோரும் தான். நீரில் கசிந்து வீடுகளில் விழுந்த மண்மேடுகள் பெரும் பெரும் வீடுகளை கூட முழுமையாக மூடிக்கொள்கின்றன. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமன்றி முகவரியை கூட இழந்த பரிதாபம் இது. யாரும் உடனடியாகச் சென்று உதவ முடியாதவாறு பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து போனது. அதனால் பல மணித்தியாலங்கள் இந்த கிராமம் உலக பார்வையிலிருந்தே துண்டிக்கப்பட்டது.
அதன் பிறகே மக்கள் அங்கே படையெடுக்கிறார்கள்.
ஆனால் யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாத நிலை. அந்த பிரமாண்டமான மண் சரிவுக்கு முன்னால் அவர்கள் கண்ணீர் மட்டுமே சிந்தத முடிகிறது. இலங்கை இராணுவம் முழு மூச்சாக முயன்றதில் சுமார் 10 பேரின் உடல்கள் மட்டும் அகழ்ந்தெடுக்க முடிந்தது. அதற்கு மேல் தம்மால் எதுவுமே செய்ய முடியாதென அவர்களும் கையை விரித்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எஞ்சியுள்ள உடல்களை அகழ்ந்தெடுக்க என்ன செய்யலாம் என அரசாங்கம் கலந்தாலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகிறது. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 150 அல்லது 200 பேரளவில் இந்த கிராமத்தில் மண்மேடுகளால் காவு கொள்ளப்பட்டிருக்கலாம் என அனுமானிக்கப்படுகின்றது. காரணம், ஒரு வீட்டில் சுமார் 4 பேர் உறங்கியிருந்தாலும் அவர்களது மொத்தம் 200. ஆக குறைந்தது 3 பேர் என்றாலும் 150 பேர் இருந்திருப்பார்கள்.